சூதாட்டத்தில் இறங்கிய சூர்யா jyothika மீது கடுப்பில் இருக்கும் சிவக்குமார். சிவக்குமார் குடும்பம் என்றாலே ஒரு கட்டுக்கோப்பான பெயர் இருக்கிறது. தற்போது வரை சிவக்குமார் என்றால் ஒரு மரியாதை சினிமா துறையிலும் சரி ரசிகர்களாலும் சரி கொடுத்து வருகின்றனர். அதே போல்தான் தனது மகன்களையும் ஒழுக்கமாக வளர்த்திருக்கிறார் என்ற பெயர் இருந்துள்ளது. அதுபோல்தான் இதுவரை சூர்யா karthi இருவரும் நடந்து கொண்டு வந்தனர். ஆனால் இப்பொழுது சிவக்குமார் குடும்பத்திற்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக சூர்யா ஒரு செயலில் ஈடுபட்டு இருக்கிறார். அதாவது ISPL cricket விளையாட்டில் சென்னை அணியை சூர்யா வாங்கியிருக்கிறாராம். பொதுவாக கிரிக்கெட் பலருக்கு பிடித்திருந்தாலும் அது ஒரு சூதாட்டமாகத்தான் பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் மும்பையில் உள்ள பிரபலங்கள் தான் இது போன்ற வேலைகளில் ஈடுபடுவார்கள். இது சூதாட்டம் என்று தெரிந்தும் சூர்யா இது போன்ற வேலைகளில் இறங்கி வருகிறார். இதுக்கெல்லாம் காரணம் jyothika தான் என்று ஒரு பேச்சு போய்க் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஆரம்பத்திலேயே மும்பைக்கு சூர்யாவை அழைத்து சென்று விட்டார். இப்பொழுது அவர் சொல்லும்படிதான் தலையாட்டி வருகிறார் என்று பலரும் கூறி வருகின்றனர். அதோடு மட்டுமல்லாமல் சிவகுமாருக்கு இதில் துளியும் உடன்பாடு இல்லை என்றாலும் அதையும் மீறி சூர்யா இவ்வாறு செய்திருக்கிறார் என்றும் பல பிரபலங்கள் கூறுகின்றனர். ஆனால் மற்ற மொழிகளில் பிரபலங்கள் கிரிக்கெட் அணியை வாங்கியிருக்கிறார்கள். இதனால் சூர்யா மீது குற்றம் சொல்வதில் எந்த நியாயமும் இல்லை என ரசிகர்கள் கூறி வருகின்றனர். மேலும் இந்த கிரிக்கெட் போட்டியில் பெங்களூர், ஹைதராபாத், கொல்கத்தா மற்றும் ஸ்ரீநகர் போன்ற அணிகள் பங்கு பெறுகின்றன. இதில் சென்னை அணியை சூர்யா வாங்கியுள்ள நிலையில் ஹைதராபாத் கிரிக்கெட் அணியை ராம் சரண், மும்பை அணியை பாலிவுட் நடிகர் அமிதாப் பச்சன், ஸ்ரீநகர் அணியை அக்ஷய் சாய் மற்றும் பெங்களூர் அணியை ரித்திக் ரோஷன் வாங்கியிருக்கின்றனர். சூர்யா இந்த செயலில் ஈடுபட்டிருக்கிறது அவங்க அப்பாவுக்கு பிடிக்கல. இது தவறான செயலா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை நம்மளோட சேனல்ல நீங்க பார்க்கணும்னா நீங்க பண்ண வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். மறக்காம பெல் பட்டனை அழுத்தி வச்சிங்க. அப்பதானே நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். Bye bye, see you.